ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புத்தகங்களை பற்றி நான் பரிந்துரை செய்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறையா வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து கண்டினியூஸாக போட முடியாத ஒரு சூழல். ஸோ அவ்வப்போது வந்து ஞாபகம் வச்சு திரும்ப திரும்ப வந்து முக்கியமான புத்தகங்கள், படங்கள் இதெல்லாம் வந்து நான் லிஸ்ட் அவுட் பண்ணி திரும்ப அதை வந்து அதை பற்றி ஞாபகப்படுத்தி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் முயற்சிகளை செய்கிறேன். இப்போ வந்து சமீபத்தில் நான் வாசித்த ஒரு நீண்ட ஒரு மிகப்பெரும் ஒரு வாசிப்புக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசணும்னு நினைக்கிறேன். அது என்ன மிகப்பெரிய வாசிப்பு அப்படின்னு சொன்னால், நிறைய பக்கங்கள் இல்லாட்டி வந்து ஒரு பெரிய புத்தகம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீண்ட நாள் ஆகும் வாசிக்கிறதுக்கு, உடனே வாசிக்க முடியாது. குறிப்பாக அதுவும் சொல்லப்போனால் ரொம்ப சீரியஸான இப்போ லிட்ரேச்சர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து கொஞ்சம் மெனக்கடல் அதிகமாக தான் இருக்கும். அது வந்து நம்ம ஈஸியாக ஒரு பல்ப் ஃபிக்ஷன் மாதிரி ஒரு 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 அட்வென்ச்சரஸ் ஸ்டோரியை வந்து படிக்கிற மாதிரி படிக்க முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த வித்தியாசங்கள்லாம் இருக்குது. ஒரு ஹாரி பாட்டரோ இல்லாட்டி வந்து ஒரு ஒரு துப்பறியும் கதையோ வந்து படிக்கும்போது ஃபாஸ்ட்டாக படிச்சிடலாம். எத்தனை பேஜஸ் போகுதுன்னே நமக்கு தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த பேஜ் டேர்னர்ஸ் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. கையில் எடுத்தானா வைக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் எடுத்தா நான் படிச்சுட்டு தான் வைப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அந்த மாதிரி சுவாரஸ்யமான புத்தகங்கள்லாம் இருக்குது. பொன்னியின் செல்வன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பாப்புலரான ஒரு புக்கு. தமிழில் வந்து எல்லாத்துக்கும் அந்த பேராவது அட்லீஸ்ட் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அதை பற்றின ஒரு படம் கூட வரப்போகுது. பொன்னியின் செல்வன் கிட்டத்தட்ட ஒரு 3000 இருக்கும்னு நினைக்கிறேன். 3000 பக்கங்கள் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அந்த அட்வென்ச்சரஸ் ஸ்டோரி வந்து ஒரு வரலாற்று கதை தான். அந்த புத்தகத்தை கூட வந்து என்னுடைய எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி லாக்டவுன் டைமில் வந்து 2 நாளில் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. எத்தனை பக்கம்? கிட்டத்தட்ட ஒரு 3000 பக்கம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த 3000 பக்கத்தில் ஒரு 2 நாளில் நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்றாரு. இப்போ எவ்வளோ வேகமான வாசிப்பு. அப்போ வந்து அந்த கதையை வந்து அந்த அளவுக்கு எங்கேஜிங்காக இருக்கும். அதுதான் வந்து அந்த வாசிப்பை வந்து வேகப்படுத்துது. இல்லைன்னு சொன்னால் ஒரு சீரியஸான ஒரு லிட்ரேச்சர், ஒரு லிட்ரரி ஒர்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து இவ்வளோ வேகமாக வாசிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். காரணம் என்னன்னு சொன்னால் 2 விஷயம். அதில் வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்காது. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்ற மர்மங்களோ இல்லை சுவாரஸ்யங்களோ பெருசாக இருக்காது. ரொம்ப யதார்த்தமான அன்றாட வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள் தான் இருக்கும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட டென்சிட்டி வந்து ரொம்ப அதிகம். எல்லாமே நம்ம ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு தருணத்தையும் எல்லாத்தையுமே நம்ம வந்து நிறையா யோசித்து நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்து அப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு கடந்து வாசிச்சிட்டோம்னு சொன்னால் அது வந்து நமக்கு என்ன சொல்கிறது, அது ஒரு அரைக்குறையான வாசிப்பாயிரும். வேகமாக வாசித்து நம்ம பேஜை முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி படித்தோம்னா அது வந்து நமக்கு சரியாக மனசில் உட்காராது. அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் வந்து அப்போ வந்து என்ன சொன்னால் அந்த மாதிரியான ஒரு இலக்கிய புத்தகத்தை வந்து வாசிக்கும் போது என்ன தேவை இருக்குன்னா ரொம்ப பொறுமை தேவை இருக்குது. ஒவ்வொரு புக்கு வந்து ஒரு ஒரு மாதிரியான கதைகள், ஒவ்வொரு மாதிரியான கல்ச்சர், ஒரு ஒரு மாதிரியான வகைகள் இருக்கும். அது வந்து அதுக்குள்ளே நம்ம உள்ளே நுழைஞ்சி கொஞ்சம் நிதானமாக வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தடவை வாசிக்கிறதுன்றதே வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கும் பொழுது 2 தடவை வாசிக்கிறது, 3 தடவை வாசிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சொல்லலாம். சில பேர்லாம் வந்து நிறைய பேர் நான் கேள்விப்படும் போது சொல்லுவாங்க, ஒரு புத்தகத்தை நான் ஒரு 3 தடவை வாசிப்பேன். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் வந்து வார் அண்ட் பீஸ் அப்படின்ற ஒரு மாஸ்டர் பீஸ் நாவல் இருக்குது. ரஷ்யா இலக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நாவல். இன்னும் சொல்லப்போனால் ரஷ்ய இலக்கியம் மட்டும் இல்லை, உலக இலக்கியத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய நாவல் அப்படின்னு நீங்கள் வந்து டாப் 10 நாவல் லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா வார் அண்ட் பீஸ் வந்து எல்லா லிஸ்ட்லேயுமே இருக்கும். ஸோ அவ்வளோ ஃபேமஸான ஒரு பெரிய நாவல். கிட்டத்தட்ட ஒரு 1400 பக்கங்கள் இருக்கும். தமிழில் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட தொகுதியை வந்து எடுத்திங்கன்னா 3 வால்யூம்ஸ் இருக்குது. அந்த 3 வால்யூம்ஸோடைய டோட்டல் பேஜஸ் 2400 பக்கங்கள். ஒரு புத்தகம் வந்து 800 பக்கம். ஸோ அந்த 2400 பக்கங்கள் உள்ள அந்த புத்தகத்தை வந்து நான் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாசித்து முடித்தேன். ஆங்கிலத்தில் வாசிக்கிறதா ஒரு 1400 பக்கங்கள். என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து அந்த வார் அண்ட் பீஸை 1400 பக்கங்கள் கொண்ட அந்த புத்தகத்தை தொடர்ச்சியாக 3 தடவை வாசிச்சிருக்காரு. முதல் தடவை வாசித்து திரும்ப ரெண்டாவது, திரும்ப மூணாவது. அப்போனா எவ்வளோ வந்து பொறுமையும் எவ்வளோ ஒரு கவனம் இருந்தால் அதை வந்து வாசிச்சிருக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்குறேன். ஸோ வந்து இப்போ இன்றைக்கி வந்து நான் பேச வர தலைப்பில் வந்து நான் வந்து டிவியேட் ஆகிட்டு போகிற மாதிரி தெரியுது. ஸோ இன்றைக்கி வந்து எந்த நாவலை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்னா, ரவீந்திரநாத் தாகூருடைய கோரா அப்படின்ற ஒரு ஒர்க்கு. தமிழில் வந்து கோரான்னு சொல்லிட்டு டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. ஆங்கிலத்திலையும் கூட கோரான்னு சொல்லிட்டு சாகித்ய அகாடமியுடைய பதிப்பகத்தில் கிடைக்குது. தமிழ்லையும் கூட டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. ரொம்ப சிறந்த அற்புதமான மொழிபெயர்ப்பு தான் ரெண்டுமே சொல்லலாம். தமிழ்லையும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த நாவலுடைய அசலான லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பெங்காலி லாங்குவேஜ். தாகூர் வந்து பெங்காலியில் தான் எழுதினாரு. தாகூருக்கு வந்து நோபல் பிரைஸ்லாம் கொடுத்தாங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கிய ஆளுமை, ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். உலக அளவில் வந்து இந்தியாவிலேருந்து நோபல் பிரைஸ் வாங்கினா ஒரே நபர் அவர் மட்டும்தான். இது இன்னைக்கு வரைக்கும் வேறு யாருமே வாங்கலை. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேருந்து உலக அளவுக்கு தெரியப்பட்ட, உலக அளவில் ரொம்ப ஃபேமஸாக வந்து பேசப்பட்ட ஒரு லிட்ரரி ஜீனியஸ் அப்படின்னு சொன்னால் அவர் ஒருத்தர் தான் இப்போ வரைக்கும். அவருக்கு அப்புறம் உள்ள எல்லாருமே வந்து அவரளவுக்கு யாருமே அவ்வளோ பாப்புலாரிட்டி அடையலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இது யாருமே வந்து நம்ம குறைச்சி யாரை எடை போட்ட முடியாது. நமக்கு வந்து நிறைய வேற வேறு சிக்கல்கள்லாம் இருக்குது. நம்மளுடைய படைப்புகள்லாம் வெளியில் போய் தெரிய வருவதற்கான சாத்தியப்பாடுகள் குறைவாக இருக்குது. நிறைய ஆங்கிலத்தில் வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் இல்லாதது ஒரு காரணம். ஸோ அதனால் வந்து பெருசாக தெரிய வராமல் இருக்குது. ஸோ தாகூருக்கே அந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அவர் வந்து அவருடைய கீதாஞ்சலின்ற அந்த படைப்புக்கு வந்து அந்த கவிதை தொகுதிக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெங்காலியில் அவர் எழுதி அதுக்கப்புறம் அவரே அதை டிரான்ஸ்லேட் பண்ணார். அதை வந்து ஒரு ஆங்கில கவிஞர் வந்து அதை வந்து ப்ரைஸ் பண்ணி அதை எழுதி அதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் தெரிய வந்து அவருக்கு அவார்ட்லாம் கொடுத்தாங்க. ஸோ வந்து அதில் வந்து அவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இப்போ வந்து தாகூரை பற்றி நம்ம ஏன் பேசுறோம், தாகூர் என்ன செஞ்சிருக்காரு, நிறைய பேத்துக்கு வந்து தாகூர் பற்றி என்ன தெரியும், ஒரு பொதுவான புத்தியில் வந்து என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தாகூர் வந்து ஜனகணமன இந்த மாதிரியான பாடல் எழுதியிருக்காரு. இல்லை இந்தியாவோட இந்தியாவுடைய மிக முக்கியமான ஒரு கவிஞர், அந்த மாதிரியான ஒரு பொதுவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் நிறைய பேருக்கு இருக்கும். இல்லை நிறைய பேருக்கு அவரோட ஃபோட்டோ ஞாபகம் வரும், அவ்வளோதான். பட் ஆனால் என்ன செஞ்சார், ஏன் அவர் வந்து எல்லாரும் பெருசாக பேசுகிறாங்க, யாருக்கு அவர் என்ன செஞ்சார் அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம தேடி தேடி பார்க்கணும், தெரியறதுக்கு முயற்சி பண்ணோம்னு சொன்னால் நமக்கு நிறைய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் எனக்கு அப்படிதான் வந்து தாகூர் அறிமுகமானார். ஒரு சாதாரண என்ன சொல்றது, வகுப்புல படித்த சில சில சிறுகதைகள், அவருடைய சில கவிதைகள், இப்படியான ஒரு மேலோட்டமான அறிமுகத்துல தான் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய கோரான ரொம்ப என்ன சொல்றது, மாஸ்டர் பீஸ் ஒர்க் அப்படின்றோம் இல்லையா, இதுதான் அவரோட அடையாளம், இதுதான் அவருடைய சிந்தனைன்னு சொல்றோம் இல்லையா. அந்த தளத்தை வந்து தொடும்பொழுதுதான் அவர் யாரு, அவருடைய சிந்தனை எப்படிப்பட்டது, எவ்வளவு விரிந்தது அப்படின்றத புரியும் பொழுதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. தாகூர் மேலான ஒரு மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம் வந்து அப்பதான் ஏற்பட்டுச்சு. குறிப்பா சொல்லப்போனா சத்யஜித் ரேவுடைய ஒரு படத்தை பார்த்தபோது தான் வந்து ஹோம் அண்ட் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படம் வந்து தாகூருடைய ஒரு நாவலுடைய அடாப்டேஷன் தான் அது. ஸோ அந்த படத்தை பார்த்தும் பொழுது ஒரு மிகப்பெரிய சிலிர்ப்பு, ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை என் சிந்தனையில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ நான் வந்து டீட்டெயில்டாக எதுவுமே பேசலை, நம்ம வந்து மேலோட்டமாக தான் நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே ஏற்பட்ட அந்த பாதிப்பு அப்படின்றத வந்து நான் வார்த்தையால் நான் வந்து எல்லாத்தையும் விவரிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் வந்து நம்ம வந்து எவ்வளோ வந்து நேரோவான பவுண்ட்ரிஸ்குள்ளே அடைஞ்சு கிடக்குறோம் நம்ம வாழ்க்கையில் நம்மளை அறியாமலே அப்படின்றத வந்து நமக்கு உணர்த்தக்கூடியது இந்த மாதிரியான படைப்புகள் தான். எவ்வளோ சின்ன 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 பேரியர்ஸ் இல்லாட்டி வந்து சின்ன சின்ன பவுண்ட்ரிஸ்குள்ளே நம்ம அடைஞ்சு கிடக்குறோம் அடையாளங்களுக்குள்ள அப்படின்றத வந்து இந்த மாதிரியான நாவல் வாசிக்கும் போது தான் புரியுது. நம்மளோட சிந்தனை வந்து எந்த அளவுக்கு விரிய வேண்டியது இருக்கு, ஒரு மானுடம் தழுவிய ஒரு பார்வைக்குள்ள போக வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றத வந்து இந்த படைப்புகள் நமக்கு உணர்த்தும். ஹோம் அண்ட் வேர்ல்டு அப்படின்ற அந்த நாவல் வந்து அப்படியான ஒரு பார்வை தான் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் அவருடைய மிக முக்கியமான ஒரு நாவலான கோரான்ற நாவலை வாசித்தேன். அதுதான் அந்த நாவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச வந்தேன். தமிழில் வந்து 700 பக்கத்தில் வந்து அந்த புத்தகம் இருக்குது. அது தமிழில் வாசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆங்கில டிரான்ஸ்லேஷனை வந்து நான் வாசித்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு 400 பக்கம் இருக்குது. அதை வாசிச்சுட்டு தமிழ்லையும் திரும்பியும் வாசிக்கணும், இன்னும் அதை நெருக்கமாக புரிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவை வாசித்தேன். ஸோ அற்புதமான ஒரு அனுபவம், அற்புதமான ஒரு புரிதல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் இந்த நாவலுக்குள்ளேயே நான் போகல, ஆனால் அதுக்கே வந்து அந்த நாவலை பற்றி பேசினதே வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அந்த நாவல் எதை பற்றி பேசுது, கோரான்ற நாவல் எதை பற்றி பேசுதுன்னா, ஒரு சென்ட்ரல் கேரக்டர் கோரான்ற ஒரு நபர் இருக்கான். அந்த பையன், அந்த நபர் வந்து என்ன செய்யுது, ஒரு 20, 22 வயசு அந்த மாதிரியான ஒரு ஒரு வயசுள்ள ஒரு நபர். அவனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கு, அவனுடைய வாழ்க்கை பற்றின புரிதல் எப்படி இருக்கு, அவனுடைய தேசத்தை பற்றின அவனுடைய புரிதல் என்ன இருக்கு. அவன் வந்து ஒரு ஆர்த்தோடாக்ஸான ஒரு பிராமின் ஃபேமிலியிலேருந்து வரான். அவங்க அம்மா வந்து ஆனந்தமாயி அப்படின்ற ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப அன்பான ஒரு ஒரு தாயாக இருக்காங்க. அவங்க அப்பா வந்து கிருஷ்ணதயாள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரும் ரொம்ப வந்து பயங்கர என்ன சொல்றது, இந்த ஒழுக்கத்துல வந்து பயங்கர ஆச்சாரமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆச்சாரமான ஒரு ஒழுக்கவாதியான ஒரு நபர் அவரு. எப்பவுமே தியானம், பக்தி, தூய்மை இப்படியே இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ இந்த மாதிரியான ஃபேமிலியில தான் வந்து கோரான் இருக்கான். அந்த கோராவுடைய மனநிலை என்ன இருக்குன்னு சொன்னால், அவனுக்குள்ள வந்து ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சர் பற்றின, இந்தியா குறிப்பாக சொல்லப்போனால் அந்த தேசத்தினுடைய ஃபியூச்சர் பற்றின ஒரு மிகப்பெரிய கனவு இருக்கு. இந்த நாடை வந்து நம்ம வந்து எப்படி வந்து முன்னேற்றம் கொண்டு போகிறது, இந்த நாடுக்கு நம்ம வந்து எப்படி சேவை செய்யறது இந்த பாரதத்துக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கனவுகளோடு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அவன். அதுவே அவனுடைய வாழ்க்கையினுடைய பிரதானமான அடிப்படையான ஒரு நோக்கமாக ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் அந்த வேட்கையோட தான் இருக்கிறான். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, வேற எந்த வேலைக்கும் போகாம பத்திரிகைகளுக்கெல்லாம் நிறைய கட்டுரைகள்லாம் எழுதுறான், நிறைய அவனுடைய சிந்தனைகள்லாம் வெளிப்படுத்துறான். கிட்டத்தட்ட வந்து எனக்கு வந்து தாகூரையே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு இந்த கேரக்டர். ஏன்னு சொன்னா அவரும் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய வாசிக்கிறது, கட்டுரைகள் எழுதுறது, பத்திரிகைகள் எழுதுறது, இந்த மாதிரியான மீட்டிங்ல கலந்துக்கிறது, இந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை வந்து பெரும்பாலும் சமூக சேவை, சமூகத்துக்கான தன்னுடைய சிந்தனையை வழங்குறது, இந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. வேற வந்து மற்றபடி வந்து வேலைக்கு போகிறது அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் இல்லை. ஸோ கோராட்ட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது அவன் லைஃபு. அதே சிந்தனையில் அதே தான், அதே இதுலேயே வந்து அவன் வந்து எப்பயுமே வந்து போயிட்டு இருக்கான். அவனுக்கு கூட வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், பினைன்னு சொல்லிட்டு ஒரு பையன், ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு சாதுவான பையன் அப்படின்னு சொல்லுவான். அவன் எப்படி இருக்கான்னா, பினய் வந்து அவனுக்குன்னு ஒரு தனியான ஒரு ஸ்டாண்ட் எதுவுமே எடுக்கிறது இல்லை. எந்த விஷயத்துலையுமே வந்து தன்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றது எதுவுமே வந்து வெளிப்படுத்தாத ஒருத்தனாவே இருக்கிறான். அதனால என்ன செய்றாங்கன்னா, நிறைய பேர் அவனை வந்து விமர்சிக்கிறாங்க. நீ வந்து கோராவுடைய நிழலை போல இருக்கிற, அவன் வந்து என்ன சொல்றானோ அதுதான் நீ ஆமான்னு சொல்ற தவிர உனக்குன்னு ஒரு தனியான ஒரு பார்வையெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. அப்போ அவனும் வந்து என்ன பண்ணான்னா அவனுடைய செல்ஃபை தேடுறான் இந்த நாவலுடைய ப்ராக்ரஸ்ல. நான் வந்து என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கு, நான் வந்து தனியாக ஏன் முடிவு எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய விஷயங்களை யோசிக்கிறான். அப்புறம் வந்து என்ன சொன்னா, அந்த முக்கியமான ஒரு சென்ட்ரலான பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அந்த இண்டிபெண்டன்ஸ் டைம்ல வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, வங்காளத்துல அந்த பிரம்மோ சமாஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து துவங்குது, ஒரு மூமெண்ட். அது வந்து மதம்னு சொல்ல முடியாது, அது ஒரு செக்ட் அப்படின்னு சொல்லலாம், அது ஒரு பிரிவுன்னு சொல்லலாம். ஒரு இந்து மதத்துக்குள்ளே இப்போ வந்து இஸ்லாம்குள்ளே எப்படி நிறையா செக்ட் இருக்குதோ அந்த மாதிரி வந்து இந்து மதத்துக்குள்ளே அது ஒரு செக்ட்னு சொல்லலாம். பிரம்மோ சமாஜ்னு ஒரு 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 சிந்தனை பள்ளின்னு சொல்லலாம் வேண்டாம். அந்த கொள்கையை அதை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு நபர்னா புரேஷ் பாபு அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு வயசானவர். அவருக்கு வந்து நிறையா, அவருக்கு ஒரு ஒய்ஃபு, அப்புறம் வந்து பசங்க, ஒரு 4 பசங்க இருக்காங்க வீட்டில். முதல் பொண்ணு வந்து சுச்சாரிதான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அப்புறம் வந்து லோலிதான்னு ஒரு பொண்ணு இருக்கா, லபோனியான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அப்புறம் ஒரு சின்ன பையன் சதீஷ்னு ஒரு பையன் இருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, இந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்டில் ஒரு கதை நடக்குது. இப்போ இந்த கோராவுடைய தாட்டுக்கும் அவனுடைய சிந்தனைக்கும் கொள்கைக்கும் இந்த பிரம்ம சமாஜ்ன்ற இந்த குரூப்புடைய கொள்கைக்கும் உள்ள நிறைய கிளாஷஸ் நிறைய நடக்குது. இவங்களுடைய வாழ்க்கை பார்வை வேற மாதிரி இருக்குது. இவங்க வந்து பிரம்ம சமாஜோட குடும்பத்துடைய பார்வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எல்லாத்தையுமே அங்கீகரித்து கொள்ளக்கூடிய சுவீகரித்து கொள்ளக்கூடிய அப்படின்னு சொல்லலாம். கிறிஸ்டியானிட்டியில் உள்ள விஷயங்களும் அதில் இருக்குது, இஸ்லாமில் உள்ள சில விஷயங்கள் இருக்குது, இந்து மதத்தில் உள்ள விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே கலந்து கட்டி எல்லாமே வந்து ஒரு இறைவன்றது வந்து ஒரு பொதுவான ஒருத்தன் தானே, அது என்ன நம்ம வந்து அடையாளத்தில் வச்சு பிரிக்கிறது, இந்த இறைவன் அந்த இறைவன் சொல்லிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த நான் டுயலிசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியில். எல்லாமே ஒன்று தான், இறைவன்றது இந்த இறைவன் அந்த இறைவன் அப்படிலாம் கிடையாது, முழு உலகத்துக்குமே ஒரே இறைவன் தான். அந்த இறைவனுடைய மேனிஃபெஸ்டேஷன் தான் நம்ம எல்லாருமே, அவனுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகமே வந்து அந்த இறைவனுடைய பிரதிபலிப்பு தான், இல்லை இந்த உலகமே வந்து இந்த முழு உலகமே வந்து அந்த இறைவனுக்குள்ளதான் இருக்குது அப்படின்ற மாதிரியான அது ஒரு டீப்பான ஒரு கான்செப்ட். ஸோ அதை வந்து இப்போ நம்ம இங்கே பேச போகிறதில்ல. அந்த மாதிரியான ஒரு சிந்தனையில் உள்ளவர்கள் தான் வந்து இந்த பிரம்மோ சமாஜத்தில் இருக்கக்கூடிய பரேஷ் பாபு, அவருடைய குடும்பம், அந்த அங்கே அந்த சிந்தனையில் உள்ள நபர்கள்லாம். ஸோ அதில் தான் வந்து ஹரன் பாபு அப்படின்னு ஒரு நபர் இருக்காரு, முக்கியமான ஒரு அந்த அந்த சிந்தனையை சேர்ந்த முக்கியமான ஒரு உறுப்பினர் அவருன்னு சொல்லலாம். ஸோ இந்த நாவல் முழுக்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கான்வர்சேஷன் தான். என்ன சொன்னால் அந்த கிரேக்க ஃபிலாசபிலாம் வந்து நம்ம படித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி அந்த சாக்ரட்டிஸோடைய வரலாறு, பிளாட்டோட வரலாறு, இதெல்லாம் நம்ம படிக்கும்போதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் என்ன புரியும்னா டிஸ்கஷன்ஸ் தான் எப்பவுமே நடந்துகிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து அந்த ஃபிலாசபர்ஸோட சேம்பரில் அந்த ரூமில் வந்து எப்போதுமே ஓயாத டிஸ்கஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். எதை எல்லாத்த பற்றியும் விவாதிச்சுட்டே இருப்பாங்க. உண்மைனா எது, பொய்னா எது, அழகுனா என்ன, எது எதை வந்து பாதிக்குது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மைன்யூட்டான எல்லா விஷயத்தையும் விவாதிச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து என்ன சொல்றது, அந்த விவாதம் ஃபிலாசபிக்கல் டிபேட்ஸ் அப்படின்றது வந்து ஒரு தனியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம்தான். அப்படி பேசி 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 ஒரு விஷயத்த வந்து நம்ம சின்ன விஷயத்தையே வந்து பெருசாக்கி அதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இங்கே வந்து இந்த நாவல் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மைன்யூட்டான நிறைய விஷயங்கள் நம்ம வந்து லேசாக கடந்து போகக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து ஒரு விவாதம் போல வந்து இந்த கதாபாத்திரங்கள் விவாதிச்சுக்கிட்டே இருக்காங்க நாவல் முழுக்க. அதில் வந்து நம்ம வந்து என்ன இதனுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னால் நம்மளே வந்து நம்ம இந்த நாவலில் பார்த்துக்கலாம். எல்லா கதாபாத்திரத்திலுடைய மனோநிலையிலும் நம்மளை நம்மளே வச்சு பார்க்க முடியும். அந்த மாதிரி வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு நம்ம கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் இந்த நாவலில் வருது. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், பிறருடைய ஒரு குடும்பத்தில் உள்ள இன்னொருத்தருடைய உரிமை சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எது உரிமை, எது வந்து அடக்குமுறை, எது வந்து தனிநபர் சுதந்திரம், இந்த மாதிரியான எண்ணற்ற விஷயங்களை வந்து இந்த நாவல் வந்து நமக்கு வந்து காட்டிக்கிட்டே இருக்குது, விவாதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு தனிநபருடைய செயலில், ஒரு தனிநபருடைய ஆக்டிவிட்டீஸில் சமூகத்துக்கு என்ன பங்கு இருக்குது, சமூகம் அதில் தலையிட்டு ஆகணுமா ஆகக்கூடாதா, அப்புறம் வந்து ஒழுக்கம் அப்படின்றது எது, யார் வந்து அதை தீர்மானிக்கிறது, ஒரு தனிநபருடைய ஒழுக்கத்தை வந்து இன்னொருத்தர் வந்து ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணிட முடியுமா, இது வந்து மனம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா அப்படின்ற மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்களை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க நாவல் அப்படின்னு சொன்னாலும் கூட இன்றைக்கி வந்து நிறைய பேர் இதை பற்றி ஒரு லிட்ரரி சர்க்கிள் தாண்டி பொதுமக்களுடைய சர்க்கிளில் வந்து இந்த விஷயம், இந்த நாவல் பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அவ்வளோ சீரியஸான ஒரு நாவல். ஆனால் வந்து பெருசாக கவனிக்கப்படலைன்னு தான் சொல்லணும். தேடி வாசிக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், மற்ற நபர்களுக்கு வந்து இந்த நாவல் கண்டிப்பாக தெரிய வேணும்னு சொல்கிறேன். அதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு இந்தியர்களும் இந்த நாவலை கண்டிப்பாக வாசிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக வாசித்தாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்லைட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில் பேசுறதுக்கு. கடைசியில் வந்து நான் வந்து ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றின ஒரு இந்த நாவல் பற்றின ஒரு ரிவ்யூ ஒன்று எழுதலான்னு இருக்கிறேன். ஸோ அதை எழுதிட்டேன்னா நான் அதோட லிங்க்கை வந்து இந்த வீடியோவில் வந்து இணைக்கிறேன். இப்போ வந்து அந்த கோராவுடைய மனோநிலை தான், கோரான்ற அந்த சென்ட்ரல் கேரக்டர் தான் வந்து அவனை சுற்றி தான் வந்து இந்த நாவலே நடக்குது. அவன் வந்து தன்னுடைய அந்த சுய அடையாளத்தை பற்றின ஒரு புரிதல் வந்து அவனுக்கு எப்படி கிடைக்குது அவனுக்கு அப்படின்றது தான் இந்த நாவல். ஆரம்பத்தில் அவன் தன்னை என்னவா உணர்றான், கடைசியில் வந்து அவன் என்னவா மாறி போகிறான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த நாவல் வந்து நமக்கு ரொம்ப அழுத்தமாக சொல்லும். என்ன சொல்ல போனால் இதில் வந்து பெரிய சஸ்பென்ஸ் சீக்ரெட்லாம் இல்லை. நான் வந்து ஸ்பாய்லர் அலர்ட்லாம் போட்டு ஐயோ இந்த இதோட இந்த வீடியோ வந்து நிறுத்திக்குங்க, இதுக்கு மேலே வந்து நான் இந்த படத்தோட கதையை சொல்ல போகிறேன், இல்லை இந்த புக்கோட கதையை சொல்ல போகிறேன் அப்படின்லாம் நான் வந்து இந்த சுவாரஸ்யம்லாம் நான் வைக்கல. ஓப்பனாக பேசிடலாம், அவ்வளோதான். கதை என்ன இருக்குன்றதை சொல்லிடலாம், அவ்வளோதான். அதை மட்டும் கேட்டால் மட்டும் அந்த நான் புக்கு வந்து ஃபுல்லாக புரிஞ்சிருன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் திரும்ப அந்த புக்கை படித்து தான் ஆக வேண்டியது இருக்கும். ஏன்னா 700 பக்கம் புத்தகத்தெல்லாம் வந்து ஒரு 7 நிமிஷம் வீடியோலாம் பேசிட முடியாது. அப்போ கோரான்ற வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு பக்காவான ஒரு ஆச்சாரமான ஒரு பிராமினா இருக்கிறான். ஒழுக்க விதிகளை வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணுறான். எல்லா வகையான அந்த அந்த என்ன சொல்கிறது, எல்லா வகையான அந்த சம்பிரதாயங்கள், அந்த எல்லா விஷயங்களையும் வந்து விதிகள்லாம் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறான். ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் வந்து அடுத்தவங்களோட வாழ்க்கையை வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து அவன் தலையிடுறான். அவங்களோட வாழ்க்கையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறான். அவனுடைய கருத்தை வந்து அவன் வந்து வலுக்கட்டாயமாக ஸ்ட்ராங்காக அவன் பேசிடுறான். அது நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா பாதிப்பு ஏற்படுத்துது. இன்னும் சொல்லப்போனால் தனிநபருடைய விஷயங்கள்ல கூட வந்து அவன் ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஒரு கண்ட்ரோல், ஒரு லிமிட்டை மீறி வந்து அவன் அத்து மீறி வந்து சில விஷயங்களை பேசிடுறான். எதுக்காகன்னு சொன்னால் வந்து நம்ம சமூக அமைப்பை வந்து குலைக்கக்கூடாது, நம்மளோட இந்திய சமூகத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வகையான ஒரு அமைப்பு இருக்குது, இப்படிதான் நம்ம வந்து சொசைட்டி வந்து உருவாகி வந்திருக்குது, சொசைட்டிக்குன்னு சில ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, நம்ம வந்து அதுக்கு உடன்பட்டு தான் நடக்கணும், அதை வந்து மீறி நடக்கிறதுன்றது தவறான ஒரு விஷயம், அதுக்கு அந்த சர்க்கிளுக்கு வெளியில போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் உபதேசம் பண்றான். அப்போ வந்து எல்லாத்தையுமே அந்த சர்க்கிள்குள்ள வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான மனநிலையில தான் அவன் இருக்கிறான். ஸோ இதுல தான் என்ன ஆகுதுன்னு சொன்னா ஒரு சீன் வரும் அந்த நாவல்ல. என்னன்னா லோலிதா அப்படின்ற அந்த பொண்ணுக்கும் வந்து பினய் அப்படின்ற அந்த கோராவோட ஃப்ரெண்டுக்கும் வந்து லவ் அஃபேர் இருக்கும். அது வந்து ரொம்ப மறைமுகமாக அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லாட்டு கூட கடைசியில வந்து அவங்க வெளிப்படுத்திப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த அந்த உரையாடல்கள் அதெல்லாம் வந்து தனியாக ஒரு வேற ஒரு கதை அது பாட்டில் நாவலில் நடக்கும். ஒரு முக்கியமான ஒரு சென்ட்ரலான ஒரு கான்ஃப்ளிக்ட் என்ன வருதுன்னா, ஒரு போட்டில் ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, லோலிதா ட்ராவல் பண்ணக்கூடிய அதே கேபினில் தான் வந்து பினையும் இருப்பான். ஆனால் பினய் வந்து அவன் வந்து கேஷுவலாக ஒரு பேசஞ்சர் போல வந்து அந்த அந்த ரூமில் வந்து தங்கிட்டு போவான். ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சொசைட்டியில் இன்னைக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். சாதாரணமாக நார்மலாக பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் உட்காந்துருக்காங்க, ஒரு ஜென்ஸ் உட்காந்துருக்காருன்னா பக்கத்தில் லேடிஸ் வந்து நார்மலாக உட்காருவாங்க, சீட்டு காலியாக இருக்குன்னா. இல்லை லேடிஸ் உட்காந்துருக்காங்கன்னா அந்த சீட்டு பக்கத்தில் வந்து ஜென்ஸ் நார்மலாக உட்காருவாங்க. இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு கேஷுவலாக எடுத்துக்கிட்டாங்க. சரியா, ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லாரும் பேசஞ்சர்ஸ் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து செப்பரேட் கியூ ஃபார் லேடிஸ் அப்படின்றதெல்லாம் வந்து நிறையா போயிருச்சு. இன்றைக்கி வந்து ஜென்ஸ் லேடிஸ் எல்லாத்துக்கும் ஒரே கியூ தான் டிக்கெட் கவுண்டரில் அப்படின்ற மாதிரிலாம் வந்துருச்சு. ஏன்னா சூழ்நிலையை கருதி நான் நிறைய விஷயங்களை வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒழுக்க விதிகள்லாம் போட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி பிரிச்சுலாம் வந்து செய்கிறது வந்து தேவையில்லாத செயல் அப்படின்றத நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு டைமில் அந்த டைமில் உள்ள அந்த சமூகம் வந்து எப்படி இருந்திருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களுக்கு மைன்யூட்டான சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து எப்படிலாம் சமூகம் வந்து பயங்கரமாக கொந்தளிப்பாக வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து இந்த நாவல் வாசிக்கும் போது நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நம்ம அதுலேருந்து எவ்வளோ தூரம் மாறி வந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிய வரும். ஏன்னு சொன்னால் வந்து இந்த லோலிதா பினய் வந்து அந்த ஷிப்பில் வந்து அந்த போட்டில் வந்து ட்ராவல் பண்ண ஒரு விஷயம் வந்து பெரிய சர்ச்சையாவது பெரிய ஒரு ஸ்கேண்டல் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹரன் பாபு அப்படின்ற அந்த பிரம்ம சமாஜை சேர்ந்த அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப சீரியஸாக வந்து இதை அப்போஸ் பண்ணுறான். ஒழுக்க விதிகளை வந்து நீங்கள் மீறிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பயங்கரமாக கத்துறான். அதே மாதிரி கோராவும் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் இந்த விஷயம்லாம் பிடிக்கல. ஏன்னா அவன் வந்து இயல்புலேயே வந்து ஒரு ஒழுக்கவாதியாக இருக்கனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவனும் வந்து இயல்பாகவே வந்து அப்போஸ் தான் பண்ணுவான். அப்படி இருக்கும்போது இதை வந்து பொரேஷ் பாபு வந்து ரொம்ப நிதானமான ஒரு நிதானமான ஒரு ஆள். அவர் எல்லாத்தையுமே வந்து நிதானமாக அனுசரித்து எல்லாத்தையுமே ஒற்றுமையாக இணைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். இன்னும் சொல்லப்போனால் வெளி தோற்றத்தில் தெரியக்கூடியதை வச்சு நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் அவர். அந்த மாதிரியான ஒரு மெச்சூரான ஒரு சிந்தனையில் உள்ள நபர். அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாரு. ஆனால் சமூகம் வந்து அது அப்படி எடுத்துக்கல இல்லையா, ரொம்ப கொந்தளிக்குது. ஒரு பெண், அதுவும் சொல்லப்போனால் அந்த லோலிட்டான்ற ஒரு பெண் வந்து எப்படி தனியாக போகலாம் அப்படின்னு அவளை தான் வந்து எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. வினயை பற்றி கூட அதிகமாக கேள்வி இல்லை, லோலிதாவுக்கு தான் அதிகமான கேள்வி, எப்படி நீ வந்து போகலாம், ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் நிறைய கேள்வி வருது இந்த இடத்துல வந்து ஒழுக்கம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து தனிநபர் வந்து தான் அவங்களுடைய ஒழுக்கத்தை வந்து தனிநபர் தான் யோசிக்கணும் இல்லையா. ஒரு சமூகம் எப்படி வந்து இதை வந்து இந்த உரிமையை எடுத்துக்கலாம், அவளுடைய விஷயத்துல எப்படி அவங்க கேட்கலாம், அவங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த நாவல் வந்து தாகூர் கேள்விக்கு உட்படுத்துறாரு. இதுல வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தாகூர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹியூமனிஸ்ட், அவரு ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதாபிமானி. இன்னும் சொல்லப்போனா வெறும் மனிதாபிமானி மட்டும் இல்லை, அவர் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி, ஸ்பிரிச்சுவலிஸ்ட். அவர் ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் கைடுன்னு கூட சொல்லலாம், ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து அவர் வந்து நிறைய பேர் வந்து அவருடைய ஒர்க்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக படிக்கக்கூடிய ஆட்கள்லாம் குருதேவ்லாம் சொல்லுவாங்க. குருதேவ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதையாக சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை வந்து தாகூருக்கு எல்லாருமே கொடுத்துருக்காங்க. எல்லா சர்க்கிள்லையும் எல்லா பெரிய வட்டாரமே வந்து அவரை மதிச்சிருக்காங்க. அந்த டைம்லையும் சரி, இப்பயும் சரி. அப்போ வந்து ரொம்ப வந்து சட்டிலாக வந்து தாகூர் வந்து நிறைய விஷயங்களை போகிற போக்கில் காட்டிகிட்டே போகிறாரு. சமூகம் வந்து எந்தெந்த விஷயத்தில் பிற்போக்காக சிந்திக்குது, ஒரு தனிநபர் விஷயத்தில் வந்து யார் முடிவெடுக்கிறது அப்படின்ற விஷயங்களை பற்றின புரிதலை வந்து இந்த நாவல் நமக்கு தருது. இன்னும் சொல்லப்போனால் இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், மதவாத சக்தி, மதவாத சிந்தனை அப்படின்றது எவ்வளோ ஆபத்தானது, மதவெறின்றது எவ்வளோ ஆபத்தானது, அது எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகுன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம இந்த நாவல் வாசிக்கும் போது புரிஞ்சுக்கலாம். ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக நிறைய வயலண்ட்டான சீன்லாம் எதுவுமே கிடையாது தான். ஆனாலுமே கூட சாதாரண ஒரு சின்ன தீப்பொறி தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பை வந்து உருவாக்குது இல்லையா, ஒரு பெரிய காட்டை அழிக்குது இல்லையா. அந்த மாதிரி நமக்குள்ளே ஏற்படக்கூடிய சின்ன சிந்தனையில் வரக்கூடிய பிரச்சனை தான் வந்து மிகப்பெரிய பூதாகரமாக ஒரு மதவெறியாவோ மத கலவரமாகவோ மாறக்கூடியதாக இருக்குது. சரியா, திடீர்னுலாம் அது ஏற்பட்டுறாது. எங்கேயோ ஒரு சின்ன ஸ்பார்க் ஏற்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி தான் வந்து பெரிய லெவலில் நடக்கும். அது வந்து எவ்வளோ ஆபத்தானதுன்றதை இந்த நாவலில் வந்து சட்டிலாக காட்டியிருப்பாரு. எப்படி இந்த மாதிரியான அடுத்தவங்களோட விஷயத்தை தலையிடுறது, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, அதுதான் சமூகத்துக்கு நல்லது அப்படின்னு அதிகாரம் பண்ணி அடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அதெல்லாம் ஆரம்பிக்குதுன்றத போகிற போக்கில் அவர் காட்டுவார். அதுக்கடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம் வந்து பீப்புள் வந்து குரூப் குரூப்பாக பிரிஞ்சுப்பாங்க. நான் வந்து மதத்தை நம்பக்கூடிய இல்லை மதத்தை தீவிரமாக ஃபாலோ பண்ணக்கூடிய குரூப் வந்து ஒரு பக்கம் பிரிஞ்சுக்குது. இன்னொரு பக்கம் வந்து மதத்தை எதிர்க்கக்கூடிய மத சிந்தனையே இல்லாத கடவுள் மறுப்பு உள்ள ஒரு குரூப் வந்து இன்னொரு பக்கம் பிரிஞ்சுக்குது. இப்போ இது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிநபருடைய விருப்பம் தானே, யார் எதை ஃபாலோ பண்ணால் பண்ணிட்டு போட்டுமே அப்படின்றத நம்ம அப்படிதான் நம்ம எல்லாரும் நினச்சிருக்கோம். அதுதான் கரெக்டு இன்னும் சொல்லப்போனால். ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய தனி மனிதருடைய மனதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எதிர்த்தரப்பு மேலே ஒரு வகையான வெறுப்பு இருக்குது. நம்மள அறியாமலே அந்த வெறுப்பு வந்து உண்டாகுது இல்லையா. ஒரு ரிலீஜனை ஃபாலோ பண்ணக்கூடிய நபருக்கு வந்து ரிலீஜனை ஃபாலோ பண்ணாத நபர் மேலே ஒரு வகையான வெறுப்பு வருது. இவன் என்ன வாழ்க்கையை வாழ்றான் அப்படின்ற மாதிரியான ஒரு வெறுப்பு வந்து ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி வந்து ரிலீஜனை ஃபாலோ பண்ணாத இல்லை கடவுளை மறுக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி கடவுளை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களை பார்த்து ஒரு வெறுப்பு வந்து உருவாகுது. ஸோ அதையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. என்னன்னா இந்த மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கை, மதம், இதனால தான் வந்து உலகத்துக்கே பிரச்சனை வருது, இந்த உலகமே வந்து இந்த மாதிரி மத கலவரங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த மதம் தான் காரணம், கடவுள் தான் காரணம். ஸோ அதெல்லாம் வந்து எதிர்க்கணும், அழிக்கணும், அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வகையான ஒரு வெறுப்பை வந்து மனசுக்குள்ளே ஏற்படுத்திக்கக்கூடிய நபரும் இருக்கிறாங்க. இந்த சைடில் வந்து கடவுள் நம்பக்கூடிய ஆட்கள் வந்து இந்த மாதிரி கடவுள் மறுக்கக்கூடிய ஆட்களால தான் உலகத்துல பிரச்சனை வருது, அவங்களால தான் எல்லா வகையான சீர்கேடுகளும் சமூக சீர்கேடுகளும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரப்பை பற்றி அவங்க வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி மனசுக்குள்ளே உண்டாக்கிறது. ஸோ இது ரெண்டுமே தப்பு அப்படின்றத வந்து தாகூர் இந்த நாவலில் உணர்த்துவார். இது வந்து நான் சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கலாம், பட் ஆனால் இது வந்து எவ்வளோ மெச்சூரான ஒரு சிந்தனைக்குள்ள இருந்த ஒருத்தர் வந்து இதை பேச முடியும், எல்லாராலையும் இப்படி சிந்திக்க முடியாதுன்றதை நீங்கள் நாவல் வாசிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா இது அவ்வளோ சாதாரணமாக வந்துடாது. ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஒவ்வொரு தருணத்துலையும் உணர வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்புறம் தான் வந்து இதெல்லாம் நமக்குள்ளே வந்து இன்கல்கேட் ஆகும்னு சொல்வேன். வெறும் பேசுறதுனால இது வந்து வந்துடாது. அப்போ வந்து எல்லா தரப்புலையுமே வந்து வயலன்ஸ் இருக்குது. அது நாங்கள் நல்லவங்க அப்படின்னு சொல்லிக்கிறவங்க தரப்புலையும் வயலன்ஸ் இருக்குது. இல்லை நம்ம யார் கெட்டவங்கன்னு சொல்கிறவங்களோ அவங்க தரப்புலையும் கூட வந்து சம்டைம்ஸ் வந்து நல்லதும் இருக்கலாம். அப்போ வந்து எல்லாமே கலந்து தான் இருக்குது. அந்த அந்த சமநிலையான அந்த பேலன்ஸான ஒரு பார்வை வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்ற ஒரு புரிதலை வந்து இந்த நாவல் நமக்கு கொடுக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய இப்போ பிரம்ம சமாஜ் இருக்காங்கல்ல, இந்த நாவலில் வரக்கூடிய இந்த பிரம்ம சமாஜ், இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டுருக்கு. பட் ஆனால் உங்களால் முடிஞ்சால் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க, இல்லாட்டி வந்து இந்த நாவலை வாசிச்சிடுங்க. இப்போ இந்த பிரம்ம சமாஜோடைய குரூப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப மெச்சூரான எல்லாத்தையுமே வந்து உள்ளே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை உள்ளவர்களாக தான் இருக்கிறாங்க. சரியா? ஒரு பொது புத்திக்கு வந்து அப்படிதான் தெரியுது. இவங்களாம் வந்து எந்த ஒரு சின்ன பவுண்டரிஸ்குள்ளே அடைப்பட்டு கிடக்காத ஒரு பிராட் மைண்டடான பீப்புள் அப்படின்றது ஒரு பொது புத்தியில தெரியுது. இன்னைக்கு கூட அந்த மாதிரி நிறைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள வந்த ஆட்கள் நிறைய பேர் வந்து ஒரு விரிவான ஒரு பரந்து விரிந்த சிந்தனை உள்ளவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பொதுவான புரிதல் இருக்குது. அது உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனாலும் கூட அந்த பிரம்ம சமாஜ சிந்தனைக்குள்ள வந்தவர்கள கூட வந்து பல பேர் வந்து அதையுமே வந்து ஒரு சின்ன பவுண்டரியா சுருக்கி அவரை தங்களை வந்து அதுக்குள்ள அடையாளப்படுத்தி மற்றவர்கள் இதுக்குள்ள வராத மற்றவர்கள்லாம் வந்து தப்பானவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வைக்குள்ள வந்து போறாங்க. ஸோ அதையுமே வந்து என்ன பண்றாருன்னா தாகூர் வந்து சுட்டி காட்டுறாரு. பரேஷ் பாபுடைய ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களும் இதே தான் சொல்லுவாங்க. நிறைய இடத்துல வந்து இவங்களாம் வந்து இந்து குடும்பம், இவங்களாம் வந்து இந்த மாதிரியான ஆச்சாரமான செயல்லாம் செய்வாங்க, சடங்குலாம் செய்வாங்க, இவங்களெல்லாம் நம்ம ஒதுக்கி வைக்கணும், இவங்களோட சேர்றது தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு பிற்போக்கான சிந்தனையில அவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஹரன் பாபுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான இப்போ கோராவை பார்த்தா அவனுக்கு பிடிக்காது, கோரா வந்து ரொம்ப ஆச்சாரமா இருக்கிறான், அவன் வந்து ரொம்ப ஒழுக்க விதியை கடைபிடிக்கிறான், இந்து மதத்தை வந்து ரொம்ப சீரியஸாக ஃபாலோ பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்புணர்வை வந்து ஹரன் பாபு வந்து காட்டுவார். ஏன்னா அவர் வந்து பிரம்மோ சமாஜில் இருக்கிறதுனால இந்த ஒரு வெறுப்பை காட்டுவார். ஸோ அதுவுமே தப்பு தான் அப்படின்றத தாகூர் சொல்வார். அதே சமயம் கோரா வந்து என்ன பண்ணுவான்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரம்மோ சமாஜில் இருக்கக்கூடிய சிந்தனைகளெல்லாம் வந்து விமர்சிப்பான். இவங்கள்ட்டலாம் வந்து ஒரு ஒழுங்கான ஒரு மத நம்பிக்கையே இல்லை, ஒரு ஃபெய்த்தே இல்லை, சும்மா ஏனோ தானோன்னு இருக்கிறாங்க, இது வந்து நம்ம சொசைட்டி நல்லது இல்லை, காலங்காலமாக வந்திருக்க நம்மளோட சொசைட்டிக்கு வந்து இதெல்லாம் சீர்கேடு அப்படின்ற மாதிரி அவனும் வந்து இவங்களெல்லாம் வந்து வெறுப்பா எதிர்ப்பாவோட வந்து அணுகுவான். ஸோ என்ன பண்ணான்னா தாகூர் வந்து இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு கலைஞன் வந்து எப்படி இருக்கணும், எப்படி ஒரு எல்லாத்தோட தாண்டி என்ன சொல்றது, பாரதியார் சொல்லுவார், நான் வந்து நீங்கள்லாம் வந்து கீழே நின்றுக்கிட்டு இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் வந்து ஒரு பெரிய மலைக்கு மேலே நின்று இந்த சமூகத்தை பார்க்குறேன் அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பெரும் விரிந்த ஒரு கண்ணோட்டம் தான் வந்து ஒரு கலைஞனுக்கு இருக்கணும். அந்த கண்ணோட்டத்தை அடையிறதுன்றது அதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் தேவை இருக்குது, வாழ்க்கை அனுபவம்லாம் தேவை இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துக்குள்ள உள்ளவர் தான் தாகூர் அப்படின்னு சொல்லலாம், மகாகவி தாகூர். அப்போ அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா, எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்க, எந்த ஸ்டாண்ட்லையும் போய் நிற்காம, எந்த அடையாளத்துக்குள்ளேயும் அவர் போய் நிற்காம, என்ன சொல்லப்போனால் பயாஸ்டாக எதுலையுமே இல்லை. இந்த நாவலை வந்து தாகூரை வந்து நீங்கள் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுற, அவருக்கு நீ சப்போர்ட் பண்ணுற, மறைமுகமாக உள்குத்தான இந்த விஷயத்த சொல்லிடுற, ரகசியமாக நீ இவங்களை தாக்குற, இந்த மதத்தை தாக்குற அப்படின்லாம் வந்து இன்றைக்கி நம்ம சொல்கிற மாதிரிலாம் தாகூர் வந்து இந்த நாவலில் சொல்லிடவே முடியாது. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்துடைய வாய்ஸையுமே இங்கே வந்து பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு நான் சொல்வேன், மிகப்பெரிய ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம். இந்த நாவல் வாசிக்கும் போது நான் அப்படியே வியந்து வியந்து தாகூரை வந்து உணர்ந்தது வந்து இந்த விஷயத்துக்காக தான். எப்படி வந்து இத்தனை குரல்களை வந்து அவர் வந்து எந்த பக்கமும் சாய்வு இல்லாமல் அந்த குரலை வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஏதோ ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். எழுதக்கூடிய எழுத்தாளர் வந்து எல்லாத்த பற்றின நியாயத்தை எழுதினாலுமே கூட அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்துலாம் இருக்கும், கண்ணோட்டம்லாம் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசிடுவாங்க, மற்றதெல்லாம் வந்து தாழ்த்தி பேசிடுவாங்க. ஆனால் தாகூர் வந்து இங்கே எல்லாத்துக்கும் ஈக்குவலான பிளேஸ் கொடுத்து எல்லாத்துடைய கருத்தையும் ஈக்குவலாக இங்கே வந்து பதிவு செய்கிறாரு. அந்த வகையில் வந்து எல்லா தரப்புமே வந்து இதை படித்து அவங்கவுங்களுடைய விஷய சைட்லேருந்து இதை யோசித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு இந்த நாவல் வந்து நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். ஸோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பீஸ் நாவல். கண்டிப்பாக நேரம் இருந்தால் இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் வாசிங்க. சீக்கிரம் வாசிச்சிடலாம். 700 பக்கம் தான். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் வாசிச்சா கூட நீங்கள் சீக்கிரம் வாசிச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த நாவல், இது நான் பேசுனதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்னது மேலோட்டமான ஒரு அவுட்லைன் தான் இது நாவல் பற்றி. நீங்கள் வந்து இதை வாசிச்சாதான் வந்து இதோடைய வீரியம் என்ன, இதோடைய ஸ்ட்ரென்த் என்ன, இதோடைய ஆழம் என்ன அப்படின்றது புரியும். ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன்.